அடுத்தா சப்ளிமேஷன் அண்ட் கரெக்ஷன், இப்னு தைமியாவுடைய கிதாப்ல சலஃபி, இப்னு கையும் அவங்க இதுல மாரல் கரெக்ஷன்ஸ், நசீஹா அறிவுரை, துவா, இது மூலமாக பிரேயர் பேஸ்டு, இதெல்லாம் வந்து ப்ராஃபட்டிக் மெடிசின்ஸ்ல நிறைய நம்ம பார்ப்போம். அதே மாதிரி அகீதா சார்ந்த அகீதா Muhammad ibn Abdul Wahhab, restructuring irrational beliefs. ஒரு ஆள் மூட நம்பிக்கையை எப்படி அழிக்கணும், இர்ரேஷனல் பிலீவ்ஸ் ஆபத்து, இர்ரேஷனல் பிலீவ்ஸ் நமக்கு மனநோய்க்கு கொண்டு போகுது, சூனியம் இருக்குது என்று நம்புறது மனநோய்க்கு கொண்டு போகுது, கஞ்சஸ்டி இருக்குது என்று நம்புவது மனநோய்க்கு கொண்டு போகுது, தர்காக்கெல்லாம் போறதெல்லாம் நல்லது இல்ல இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பத்தி இன்னும் ஆழமாக உங்களுக்கு நம்பிக்கை வேணும்னா எந்த மாடலுக்கு நீங்க பயன்படுத்தலாம்னா, அதாவது ஒரு ஜின்னை ஓட்டுறது, ஒரு சைத்தான் பிடிச்ச ஒரு உள்ளத்தை, அதாவது சைத்தான் மேலேயோ ஜின்னு மேலேயோ நம்பிக்கை இருக்க உள்ளத்தை, சைத்தான் மேலேயோ ஜின் மேலேயோ ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அது பேரு இர்ரேஷனல் பிலீவ்ஸ், தவறான தௌஹீது. தவறான தௌஹீது உள்ளத்துல இருக்கு. அந்த தவறான தௌஹீத ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுது, ரேஷனலா மாத்தணும். அந்த ரேஷனலா மாத்துறதுக்கு அப்படின்னு ஒண்ணு இல்ல அப்படின்னு நீங்க ஆணித்தரமா சொல்லணும்னா தயவு செய்து முகமது இப்னு அப்துல் வஹாப் அவங்க எழுதின அந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க, அந்த மாடலை பாருங்க, அவங்க எப்படி இந்த விஷயத்தை வலியுறுத்தினாங்க. இதுவும் உளவியல் ரீதியான ஒரு சிகிச்சை முறை தான், அதுக்கு இதுவும் ஒரு வைத்திய முறை தான். அதுதான் நம்ம வந்து எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறாங்களோ, எப்படிப்பட்ட சிந்தனையில இருக்கிறாங்களோ அதை சார்ந்து ஒருத்தவங்களுக்கு வைத்தியம் செய்ய வேண்டும். முன்னால நான் வந்து ஜென்ரலான ஒரு கான்செப்ட் சொல்லிட்டேன், ஆனா ஜென்ரலான கான்செப்ட் இருந்தாலும் இந்த தஜிகாவுடைய விஷயங்களை ரொம்ப பர்ஃபெக்டா வரும்னா அது பார்க்கணும். இறுதியாக ஒண்ணு மூணு இருக்கு. ஆஹ் இது கிளாசிக்கல் தப்சீர் பேஸ்டு, இன்னைக்கு செல்ஃப் கம்பேஷனு, ஹியூமிலிட்டி பேஸ்டு, இந்த விஷயங்களை அடிப்படையில ஒரு சிகிச்சை முறை நம்ம செய்யணும்னா இப்னு ஹத்தீர் ஹசீர் அவங்க எழுதின அந்த கிதாபுகளை, அவங்க எழுதின அது தெரப்பி, வீக்னஸ் அவேர்னஸ் தெரப்பி, ஒரு பலகீனத்தை, உள்ளத்துடைய பலகீனத்தை, ஒரு நப்சுடைய பலகீனத்தை புரிஞ்சு அந்த இடத்துல பணிவு எப்படி கொண்டு வந்து அந்த பணிவின் மூலமாக நம்மளுடைய நப்ச, நம்மளுடைய மனநோயை எப்படி சுத்தப்படுத்தணும் என்பதை இவங்களுடைய முறையை நம்ம பார்க்கும்போது எப்படி ஏதாச்சும் ஒரு முறை வந்துடும். நம்ம ஓன் முறை எதுவுமே நம்ம சொல்லல, ஆனா இதெல்லாம் ஒவ்வொரு முறைகளும் நான் நடத்தணும்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும்.
அதுக்கு ஆதாரமா நான் சொல்லணும், இதுக்கு ரொம்ப நான் ஆய்வு செய்யணும். ஆனா இதெல்லாம் வந்து டைம் எடுக்கும் கண்டிப்பா. ஆனா டிப்ளமா பாடத்தை தொகுக்கிறதுக்கு எனக்கு பரவாயில்ல ஆயிடுச்சு. இப்போ மாஸ்டர் டிப்ளமா வந்து அதுலயும் நான் ஒரு எல்லா கருத்துக்களையும் நமக்கு தெரியும். அதுதான் ஒரு ஒரு சார்ட் போட்டு வச்சிருக்கோம். இதுக்கு பின்னால உள்ள டேட்டாஸ் எல்லாம் உங்களுக்கு ஓர்வியா உங்களுக்கு வழங்கணும். அந்த அற்புதமான ஒரு சிகிச்சை முறை. ஆனா இன்டகிரேட்டட், ஆனா கண்டிப்பா இன்டகிரேட்டட் தான் இருக்கும். நூத்துக்கு நூறு அதோடைய அப்ரோச் இருக்காது. கொஞ்சம் சைக்காலஜி, மாடர்ன் சைக்காலஜி அப்ரோச்சை நம்ம இன்டகிரேட் பண்ணுவோம். ஆனா நம்ம ஏற்கனவே சொல்லும் போது வஹதானியத்து, தௌஹீது, இஸ்லாமிக் மோனோதிசம், அதுதான் ஃபண்டமெண்டல் கான்செப்ட். எங்க தலைக்கீழ போனாலும் தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் இபாதா, தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபா. அஸ்மா வஸ்ஸிஃபாவை பத்து மட்டும் குடிச்சாலே போதும், அது அற்புதமான சிகிச்சை முறை. தௌஹீதுல் இபாதா, தௌஹீதுல் ருபூபியா. இப்ப இதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு சிகிச்சை முறை இந்த இடத்துல பார்க்கிறோம். அடுத்தது அதீத் பேஸ்டு சஹவாத் சஃபாத்து hope therapy. Hope therapy positive சைக்காலஜிக்கு ஹதீஸை விட சிறந்த ஒரு இது இல்லைங்க பாசிட்டிவ் சைக்காலஜி. அப்போ நிறைய கிதாபுகள் இருக்கு, ஹதீஸ் புத்தகம், புகாரி, முஸ்லிம், ஆஹ் சஹி முஸ்லிம்ஸ், அதுல உள்ள ஒரு ஹதீஸை பயன்படுத்தி அது நூற்றுக்கு நூறு நம்ம பயன்பற்றினாலே போதும், அந்த இடத்துல நமக்கு ஹதீஸ் பேஸ்டு ஹோப் ஹோப் கல்டிவேஷன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இருக்கு அப்படின்னு உள்ள ஹோப். அடுத்தது ஆஹ் முதவாமா அப்படி சொல்லக்கூடிய விஷயம். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை கன்சிஸ்டண்டா இருக்குன்னு, தொடர்ந்து இருக்குன்னு விட்டிடக்கூடாது, தொடர்ந்து இருக்குன்னு விட்டுடக்கூடாது. அதுக்கு அதுக்கு வந்து நம்ம அதுவும் சில சிகிச்சை முறைகள் இருக்கு. அதுக்கு ஹேபிட் எப்படி அந்த இடத்துல ஃபார்ம் ஆகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சொன்ன, என் பையன் வந்து இனிப்பு சாப்பிட மாட்டாங்க, இனிப்பு சாப்பிடுறாங்க, இனிப்பு சாப்பிடுறத வேண்டான்னு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே கப்புன்னு போயிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு தம்பி இனிப்பு சாப்பிடாதாங்க, எதுக்குன்னா அதை நான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து அதுக்கு பிறகு அதை ஹேபிட் ஆக்கின ஹேபிட் ஆக்கினப்ப எடுத்து அப்புறம் அந்த இடத்துல உள்ளது. அடுத்தது சுகூன், இது நம்மளுடைய டிரான்ஸ்குவிலிட்டி, மனதுடைய நிம்மதி. மனதுடைய நிம்மதி பத்தி இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதின கிதாபுகள்ல நிறைய இருக்கு. அதே மாதிரி மைண்ட்ஃபுல்னஸ், மைண்ட்ஃபுல்னஸ் விஷயம் இன்னைக்கு காலையில ஒரு விஷயத்த நான் வந்து கேள்விப்பட்டேன். ஸ்டில்னஸ், மைண்ட்ஃபுல்னஸ் அப்படி இருக்கு, பரவாயில்ல. இன்னைக்கு ஸ்டில்னஸ் நானே டெய்லி பயிற்சிகள் எடுத்துட்டு இருக்கேன் நான். நானும் சில பயிற்சிகள், ஏன்னா ஹிப்னோதெரப்பியை வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஆழமா இஸ்லாமிக் சைக்கோதெரப்பியும் இஸ்லாமிக் சைக்காலஜியும் ஹிப்னோதெரப்பியும் வந்து நம்ம ஆழமா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தெரப்பிலையும் அதான் பயன்படுத்துறோம். சிபிடி ஓரளவு தெரியும், அது சில exercise plus integral therapy, Islamic psychology approaches. ஏன்னா நிறைய தெரப்பி இருக்கிறத வள வள கொல கொல இருக்கு, அதில் செலக்டிவா சில சிகிச்சை முறைகளை ஆஹ் எடுத்து இருக்கும். அப்ப அந்த இடத்துல நமக்கு என்ன செய்யறதுன்னா ஹிப்னோதெரப்பியை வந்து எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு சில ஆய்வுகள் செய்யும் பொழுது அதுல படிக்கும் பொழுது நமக்கு நிறைய புது புது கருத்துக்கள் டெய்லி வருது. அதெல்லாம் வந்து நான் கோரியா வச்சிருக்கேன். ஹிப்னோதெரப்பி செஷன் வரும்பொழுது நான் கண்டிப்பா நான் அதெல்லாம் வந்து நான் சேர்ப்பேன். இதே மாதிரி ஹிப்னோதெரப்பி செஷனும் நான் வந்து கால்பர் பண்ணுவேன். முடிஞ்சிச்சுன்னா நம்மளுடைய ப்ரோக்ராம்ல ஆன்லைன்ல ஜாயின் பண்ணுங்க. ஸோ இதுதான் ஒட்டுமொத்தமா நம்ம வந்து தெரப்பியை சொல்லியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் மாடல் தான். இதெல்லாம் என்னது, ஒரு எக்ஸாம்பிள் மாடல் தான். அதாவது நம்மளுடைய ஸ்காலர், இஸ்லாமிக் ஸ்காலரு அவங்களுடைய கிரந்தங்கள்ல, அவங்களுடைய புத்தகங்கள்ல, அவங்களுடைய வாழ்க்கையில. ஆனா நூத்துக்கு நூறு ஹதீஸ் குரானுடைய ஆதரவு இல்ல. இதுல நிறைய பேர் இருக்கு. இப்னு அரபி அவங்க எல்லாம் வந்து கருத்துக்கள்லாம் நான் சொல்லலாம், நிறைய உலமாக்களுடைய கருத்துக்கள் சொல்லலாம். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அதுல மிகப்பெரிய கான்ட்ராவர்சி இருக்கிறதால நான் வந்து எடுத்து சொல்லல. ஓரளவு சமூகத்தால அனைத்து தரப்பட்ட மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உலமாக்களுடைய விஷயங்களை, ஆலிம்களுடைய விஷயங்களை என்னுடைய பார்வைக்கு, ஆஹ் அதாவது இன்னைக்கு முல்லா சதுரு சியா சியால இருக்கக்கூடிய ஈரான் தேசத்துல இருக்கிற முல்லா சதுரு முதலியா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு பாருங்களேன், இக்மத்துல் முதலியா. அதாவது அந்த அந்த மெஞ்ஞானம், அந்த மெஞ்ஞானத்துல சொல்ல முதலியா அந்த வார்த்தை படிக்கும் பொழுது நான் வந்து அந்த பாடம் நடத்தும் போது சொல்லுவேன், அந்த குயிடிட்டி அண்ட் எசன்ஸ் ஒரு முக்கிய பாடம் இருக்கு. மஹியா ஒரு ஆஹ் உஜூது, அதாவது அல்லாஹ்வுடைய இருப்பு பத்தியோ அல்லாஹ்வுடைய எசன்ஸ் பத்தியோ உள்ள பாடத்தை இப்ப நடத்தும் பொழுது கொஞ்சம் ஆழமா போக வேண்டியது. சூஃபியாக்களுடைய கருத்துக்களை தாண்டி இன்னும் ஆழமா போக வேண்டியது. தஞ்சுவ தஸ்பியை பத்தி சொல்லணும், தாத்தோ சிஃபாத்தை பத்தி சொல்லும் பொழுது, தஸ்பியோ தன்சி பத்தி சொல்லும் பொழுதுலாம் எது இருக்கு எது இல்ல. இன்னைக்கு பாக்குறோம், நம்ம இன்னைக்கு கண்ணால பாக்குற கார் இருக்குங்கிறோம், பில்டிங் இருக்குங்கிறோம். அதாவது இன்னைக்கு கனவுல பாக்குறோம், முழிச்சிட்ட கனவுல உள்ளது போயிடும். அப்ப கனவு இருக்கா இல்லையா, ஒரு பெரிய கொஸ்டின். அப்புறம் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம இறந்து போயிட்டா இந்த வாழ்க்கை அப்படியே மாயமாயிடும். சோ வாழ்க்கை இருக்கா இல்லையா, அப்ப எது இருக்கு எது இருக்குல்ல அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம கவனிச்சு பார்க்கும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். சோ நம்ம வந்து இந்த இன்னைக்கு உள்ள பாடத்தோட நமக்கு certification programme in Islamic psychology முடிஞ்சிருச்சு.